யாதும் ஊரே யாவரும் கேளீர். அனைவருக்கும் வணக்கம். Welcome to Bala Saras vlog channel. நீங்கள் எல்லோரும் மஞ்சள் கலர் சூரியகாந்தி பூவை பார்த்துருப்பீங்க. சிவப்பு கலர் சூரியகாந்தி பூவை பார்த்துருக்குறீங்களா? பாருங்கள் நண்பர்களே, இதுதான் சிவப்பு கலர் சூரியகாந்தி பூ. ஏன்னா இதோட இலைகள் பாருங்கள், அப்படியே மஞ்சள் கலர் சூரியகாந்தி பூவோட இலைகள் மாதிரியே இருக்குது. அதனால தான் இது வந்து சிவப்பு கலர் சூரியகாந்தி பூன்னு நான் சொல்கிறேன். ஆனால் இதுக்கு வேறு ஏதாவது பெயர் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா இது எயிட்டிஸ் நைன்ட்டீஸ்லலாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த பூக்கள்லாம் வந்து பயன்பாட்டில் இருந்துச்சு. இப்போ இது வந்து எங்கேயுமே இல்லை, ரேர் பிளான்ட்டாக மாறிடுச்சுங்க. நீங்கள் வேறு யாராவது இது முதல்லயே பார்த்துருந்தீங்க சின்ன வயசுலேனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த செடிக்கு வேறு ஏதாவது பேர் இருந்தாலும் எனக்கு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள் நண்பர்களே. ஆனால் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. Please subscribe my channel, support me.